அனைவருக்கும் மார்கழி மாதத்துடைய 4வது நாள் காலை வணக்கம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய மனதிற்கு மட்டுமல்ல உடலிற்கும் புத்துணர்ச்சி தரக்கூடியது தான். எப்பவுமே இந்த மார்கழி மாதம் அந்த அதிகாலை பொழுதும் அந்தி சாயும் பொழுதும் ஒரு மாதிரி மனசுக்கு இதமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடியது. எத்தனை பேர் இந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயங்களை செய்வீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான விஷயம் இந்த அதிகாலை பொழுது எழுந்து வந்து கோலம் போடுறது, இறை வழிபாடு செய்கிறது, மனசுக்கு பிடிச்ச பாராயணங்கள் படிக்கிறது. எல்லாத்த விட அதிகமாக அந்தி சாயும் நேரத்தில் அகைன் வந்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு மனசுக்கு பிடிச்சமான பாடல்கள் கேட்குறது என்னோட எப்போவுமே ஃபேவரட்டான விஷயமா இருக்கும். ஸோ இன்றைக்கி 4வது நாள் நம்ம வீட்டு வாசலில் அழகாக கோலம் போட சாணம் தெளித்து ரெடியாக வச்சுட்டேன். ரங்கோலி தான் போட போகிறேன். எனக்கு சிக்கு கோலம் அதிகமாக வராது. ஸோ அப்படி இருந்தும் நேத்திக்கு வந்து நான் சிக்கு கோலம் ட்ரை பண்ணியிருந்தேன். இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக சிக்கு கோலம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கோலமாக நம்ம போட ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி திருப்பாவை பாசுரம் 4ஆம் பாடல் வந்து பாடலாம். திருப்பாவை வந்து காலையிலே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி மட்டும் நான் இப்போ கொடுக்குறேன். நாளையிலேருந்து அதிகாலை 6 மணிக்கு நம்ம திருப்பாவை வீடியோ வந்து வந்துடும். திருப்பாவை 4ஆம் பாசுரம். இந்த பாசுரம் வந்து மழைக்காக பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கும். ரொம்ப அழகான இந்த பாசுரம் இதோ. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பற்பனா பன்கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்படி இந்த திருப்பாவை பாசுரம் 4ஆம் பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த திருப்பாவை பாசுரத்துல இருக்கிற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா மேகத்திற்கு அதிபதி அப்படின்னா பர்ச்சந்தியன் அப்படின்ற அதிபன் தான். அவருடைய பெயரை கூட அங்க இருக்கிற பெண்கள் அறிய மாட்டாங்க. அந்த ஒரு அழகான விளக்கமும் இதுல இருக்கு. அவங்க கிட்ட, அதாவது மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்க சொல்றதை கேள், உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வச்சுக்காத, கடல் நீர் முழுசையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல கருத்து வலிமையான தோள்களையுடைய பத்மநாபனின் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தை போல் மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சாரங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். அந்த மழையுடைய அழகான விளக்கத்தை இறைவனுடைய கருவிகள், அதாவது ஆயுதங்கள் கூட ஒப்பிட்டு அவ்வளவு அழகா வர்ணிச்சிருப்பாங்க. அந்த மழையால நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சி அடைய செய்வாயாக அப்படின்னு இந்த திருப்பாவை பாசுரம் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பாசுரத்துல ஒரு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் அதாவது மழைய இவங்க வேண்டல, அதற்கு பதிலாக கட்டளையிடுவது போல இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கும். இதுல ஒரு பொருளும் இருக்கு. அதாவது ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள் இன்னதென அறிய மாட்டாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பொதுவா ஆழி மழை கண்ணா அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒரு தோற்றத்துக்கு இவங்க கண்ணனையே அழைத்தார்களோ அப்படின்னு என்ன தோணும். இது நாம் சாதாரணமாக ஒரு குழந்தைய அழைக்கிறோம் இல்லையா, கண்ணா அப்படின்னு, அந்த வார்த்தையை மாதிரி தான் இருக்கும். எனவே பர்ஜன்யா என்பதற்கு பதிலாக கண்ணா அப்படின்னு அழைச்சாங்க. அவனும் வந்தான், அவனிடம் தங்கள் கோரிக்கையையும் வச்சாங்க. இப்படி இந்த பாசுரத்துடைய விளக்கம் ரொம்ப அழகா இருக்கு.
அடுத்தது
திருவெம்பாவையுடைய பாடல் நான்காவது. ஒன்னி திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக் கொருமருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னென்னுக்கு நின்றருக யாமாட்டோம் நீயே வந்தெண்ணிக் குறையில் துயலேலோர் எம்பாவாய். இந்த அழகான பாடல் உணர்த்தும் பொருள் இதுதான். ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடைய சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்ற பெண்களிடம் உறங்கிய பெண் கேட்கிறாங்க. அதாவது அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களுடைய எல்லா தோழிகளும் வந்து விட்டார்களா அப்படின்னு. எழுப்ப வந்தவர்களோ, அடியே உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்கிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேலை இது. இந்நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு அப்படின்னு கேலி செய்யற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கும்.
இந்த
அழகான பாடல் ஒரு விஷயத்தையும் நமக்கு விளக்கமா சொல்லுது. அதாவது இறைவனை அடைய நான் முந்தி நீ முந்தி அப்படின்னு போட்டி போடலாமே தவிர அதை விட்டுட்டு அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், அவனை போலவே உண்டியல்ல லட்ச ரூபாய் போட்டால் கடவுளை அடைஞ்சிடலாமா, இவனை போலவே தியானத்தில் தியானம் பண்ணிட்டா இறைவனை அடைஞ்சிடலாமா அப்படின்னு யோசனை செஞ்சிட்டு இருக்கிறதால எந்த பலனும் இல்லை. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தனித்தன்மையை வளர்த்துக்கிட்டு இறைவனை அடைய முயற்சிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய உட்கருத்தா அமைஞ்சிருக்கு. அது உண்மைதானே? அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான்னு நம்ம யோசிக்கிறத விட நமக்குன்னு ஒரு வழி இருக்கும் இல்லையா, அந்த வழியிலே போய் இறைவனை அடையலாமே. ரொம்ப அழகான பாடலுங்க. எல்லாரும் இந்த மார்கழி மாசத்துல திருப்பாவையும் திருவெம்பாவையும் கேளுங்க. அதிகாலை பொழுது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப உன்னதமான பொழுது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கே உகந்த மாதம். அதனால அனைவருடைய வீட்டிலும் இறை வழிபாடு செய்யுங்க. அதிகாலை பொழுது வீட்டில் இறை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம முன்னோர்கள் ஏன் இந்த இறை வழிபாட்டை இவ்வளவு முக்கியமா எடுத்துட்டு வந்தாங்க? அதுவும் இந்த தியானம், அதிகாலை பொழுது இறை வழிபாடு, இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஒரு மனிதன் தொடர்ந்து ஒரு 20 நிமிடம் அல்லது அரை மணி நேரம் ஒரே சிந்தனையில் இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய உடல் அமைப்பும் சரி மனதும் சரி ஒருநிலைப்படுமா. அப்போ என்ன ஆகும், அந்த இடத்துல எல்லாமே ஒரு நேர்மறையான விஷயத்தோட நடக்க ஆரம்பிக்கும். அவனுடைய உடலும் சரி மனமும் சரி பலம் பெறும். அதற்காகத்தான் நம்ம முன்னோர்கள் இறை வழிபாட்டுல தன்னுடைய சிந்தனையை அதிக நேரம் செலுத்தினாங்க. நம்ம முன்னோர்கள் தினசரி இறை வழிபாடு செஞ்சு இருந்திருக்காங்க. நம்ம தான் காலப்போக்குல இன்னைக்கு கும்பிட்டா போதும், அன்னைக்கு கும்பிட்டா போதும், வெள்ளிக்கிழமை மட்டும் விளக்கேத்துனா போதும், மார்கழி மாசம் மட்டும் விளக்கேத்துனா போதும், ஆடி மாசத்துல அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டா போதும், இப்படி ஏதோ ஒரு நாள்ல பூஜை பண்ணா மட்டும் போதும், மற்ற நேரத்துல கடவுள் காப்பாத்துவாரு, நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும், விதி என்னவோ அதுதான் நடக்கும், விதி வலியது, இப்படின்னு நிறைய விஷயங்களை இன்னைக்கு யூடியூப் மூலமா நம்ம பார்த்துட்டு நம்மளும் வந்து இறை வழிபாடு அந்த இறை சிந்தனையிலிருந்து விலகி இருக்கிறோம். அதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்மை படைத்து நம்மை காத்து ரட்சிக்கும் இறைவனுக்கு தினமும் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்றதால நம்மளுடைய அன்றாட வேலை ஒன்றும் தடைப்பட்டுற போறதில்ல. பூஜை அறைக்கு முக்கியத்துவமும் பூஜை வேலைகள்ல முக்கியத்துவமும் இறைவனுக்கு முக்கியத்துவமும் யார் ஒருத்தர் கொடுக்குறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் விதியே சூழ்நிலையின் காரணமாக விளையாடினாலும் இறைவன் கைவிட மாட்டான். நன்றி, வணக்கம்.